வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க அருள் புரிவாயாக. பொதுவாகவே தனுசு ராசியின் மனசு ஒரு எரியும் மின் சுடரை போன்றது. வெளியில் நீங்கள் காண்பது சிரிப்பு, நேர்மை, பேச்சுத்திறன், உற்சாகம். ஆனால் அந்த சிரிப்புகளுக்கு பின்னால் ஒரு மூச்சை நிறுத்தும் அளவுக்கு பெரிய கனவுகள் எரிந்து கொண்டிருக்கும். வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் அவர்கள் அடையும் வெற்றிகளை விட வரவிருக்கும் வெற்றிகள் எப்படி இருக்கும் என்றுதான் அவர்கள் அதிகமாக நினைப்பார்கள். இவர்களின் உள்ளே இருக்கும் தீ எப்போதும் இன்னும் உயர வேண்டும், இன்னும் பெரியதை காண வேண்டும் என்று கூடிக்கொண்டே இருக்கும். அதே போல மற்ற ராசிகள் ஒரு மலை ஏறுவார்கள். ஆனால் தனுசு ராசிக்காரர்கள் அந்த மலையை ஏறிவிட்டு பிறகு அதன் பின் இருக்கும் மலை என்ன என்று பார்க்கத்தான் ஆர்வப்படுவார்கள். அதே போல தனுசு ராசிக்காரர்கள் சுதந்திரமின்றி வாழ்வது என்பது பறவையில்லாத வானம் போல. இவர்களுக்கு முடிவில்லாத பரப்பு வேண்டும். கட்டுப்பாடுகளும் கட்டாயங்களும் இவர்களுக்கு மிகவும் பிடிக்காதவை. யாரும் இவர்களின் எண்ணங்களை கட்டுப்படுத்த முயன்றால் அவர்கள் அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள் அந்த உறவு முறிந்துவிடும். சுயமாக முடிவெடுக்கவும், செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்லவும், பேச வேண்டியதை பேசவும் இவர்களுக்கு முழு அமைதி தேவை. ஏனென்றால் இவர்களுடைய வாழ்க்கை பயணம் என்ற ஒரு சொல்லில்தான் அடங்கி உள்ளது. வீடு, வேலை, உறவு எதிலும் சுதந்திரம் இருந்தால்தான் அவர்கள் பறக்க முடியும். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்கள் யாருக்கும் கெட்டதை நினைக்க மாட்டார்கள். ஆனால் உண்மை பேசுவதில் எந்த தயக்கமும் இருக்காது. அவர்கள் பேசும் உண்மை சிலருக்கு காயப்படுத்தும், சிலருக்கு விழிக்கும். ஆனால் எவருக்கும் போலி முகமோ பொய்யான நகைச்சுவையோ காட்ட மாட்டார்கள். இவர்களின் நெஞ்சம் தூய்மையானது. அதனால்தான் அவர்கள் உண்மையை சொல்லும் போது அதை மறைத்தல், மாற்றுதல், மென்மையாக்குதல் போன்றவற்றை ஒன்றும் நினைக்க மாட்டார்கள். நேர்மை இவர்களின் ஆயுதம். ஆனால் அதை பயன்படுத்தும் நேரத்தில் யாரையும் காயப்படுத்தும் நோக்கமில்லை. அது அவர்களின் இயல்பு. மேலும் இவர்கள் ஒரு புத்தகத்தை படிப்பதற்காகவே படிப்பதில்லை, அதை வாழ்வதற்காக படிப்பார்கள். ஒரு விஷயத்தை அறிய வேண்டுமென்றால் அதன் முதல் கட்டத்திலிருந்து இறுதி ஆழம் வரை சென்று விடுவார்கள். அவர்களுக்கு அறிவு என்பது ஒரு பொம்மை அல்ல, அது ஒரு ஒளி. அதை எவ்வளவு பெற்றாலும் போதாது. புதிய மொழிகள், புதிய கலாச்சாரம், தத்துவம், யோசனைகள், விஞ்ஞானம், தொழில் வளர்ச்சி, உளவியல் எதிலும் அறிவு வேண்டுமென்றால் விடாமல் பின்பற்றுவார்கள். இவர்களுடைய மூளை கலங்காத கடல் போல. அதில் எண்ணங்கள், கற்பனைகள், ஆராய்ச்சிகள் அலைகளாக எழுந்து அணுகும். மற்றவர்கள் சூழ்நிலைகளை பார்த்து தீர்மானிப்பார்கள். ஆனால் தனுசு ராசிக்காரர்கள் நான் முடியும் என்று நம்பும் தருணத்தில் சூழ்நிலையே மாறிவிடும். இவர்களுடைய நம்பிக்கை இதயத்தில் மட்டுமல்ல, அது அவர்களின் இரத்தத்தில் ஓடும் சக்தி. பெரிய பிரச்சனை வந்தாலும் இவர்களின் மனம் இது தற்காலிகம் என்று சொல்வதுதான் இவர்களை வாழ்க்கையில் அடிக்க முடியாத வலிமையாவதற்கு காரணம். இந்த ராசியை முடிக்க முடியாது. அவர்கள் தானே சரிந்துவிடும் தருணம் வரும் போதிலும் ஓர் எரியும் நம்பிக்கை அவர்களை மீண்டும் எழுப்பும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் காதலிப்பது ரொம்ப ஆழமாக. ஆனால் அவர்களை கட்டுப்படுத்த முயன்றால் அந்த உறவு நீடிக்காது. இவர்களுக்கு உறவுகளில் தேவை புரிதல், நம்பிக்கை, இடம், உண்மையான அன்பு, வளர்ச்சி தரும் உறவு. சின்ன சின்ன சந்தேகங்கள், கட்டுப்பாடுகள், குறுக்கீடுகள் இவர்களுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும். மனசு நெருக்கப்படும் போது அவர்கள் தூரமாகி விடுவார்கள். ஆனால் யாராவது அவர்களின் சுதந்திரத்தையும் கனவுகளையும் மதித்தால் அவர்கள் அந்த மனிதனை வாழ்நாள் முழுவதும் காதலிப்பார்கள். அது மட்டுமில்லாமல் இவர்கள் எந்த நேரத்திலும் கீழே விழலாம். ஆனால் வாழ்க்கை ஒருபோதும் அவர்களை தரையில் விட்டு விடாது. அதிர்ஷ்டம் இவர்களுக்கு ஒரு சொந்த நண்பன் போல. கடைசி நிமிடத்தில் பெரிய வாய்ப்புகள், எதிர்பாராத முன்னேற்றங்கள், யாரும் நினைக்காத உதவிகள் இவர்களிடம் வந்து சேரும். இவர்களின் நல்ல மனசு, குழந்தை மனம், நேர்மை இவையெல்லாம் சேர்ந்து அவர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் ஒரு பாதுகாப்பு வளையம் போல வேலை செய்கின்றன. அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு உள்ளூர் வெளியூர் தொலைதூர பயணம் ஏற்றத்தை தரும். சுப விரயங்களை செய்வீர்கள். பெற்றோர் பெரியவர்களுக்கும் உங்களுக்கும் இருந்த மனத்தாங்கல்கள் நீங்கும். லாபங்கள் ஏற்படும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். படைப்பாளிகள், கலைத்துறையினர், மீடியா துறையினருக்கு அனுகூலம் ஏற்படும். துணைவியுடன் இருந்த மனத்தாங்கல்கள் நீங்கும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். போகாத கோவில்களுக்கெல்லாம் சென்று வரும் யோகங்கள் ஏற்படும். மனதிற்கு பிடித்த கோவில்களுக்கு சென்று வருவீர்கள். முதலீடுகளுக்கு எந்தவித குறைவும் இருக்காது. வேற்றுமொழி மனிதர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். கோயில் கட்டுவது, கோயில்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது போன்றவற்றை செய்வீர்கள். அபிஷேக ஆராதனைகளை செய்வீர்கள். ஞாயிற்றுக்கிழமை தோறும் பசுமாடுகளுக்கு கோதுமை மாவு, வெல்லம் போன்றவற்றை தானமாக அளிப்பது நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இரத்த அழுத்தம், தைராய்டு, ஹார்மோன் குறைபாடுகளில் அதீத கவனம் தேவை. இதயத்தில் பிரச்சனை இருப்பவர்கள் மீண்டும் ஒருமுறை மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்வதும் நல்லது. ஆரோக்கியத்தை அதிக கவனத்துடன் பார்த்து கொள்ள வேண்டும். சுப விரயங்களை செய்வீர்கள். கணக்கு வழக்கில்லாமல் செலவுகள் காணப்பட்டாலும் கிரெடிட் கார்டு விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். படிப்பு, தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். சிவாலயங்களில் வழிபாடு செய்வது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். சிவனுக்கு எலுமிச்சை கொடுப்பது பெரிய அளவுக்கு மன அழுத்தங்கள் தீங்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு நன்றாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை தோறும் சாப்பாடு தானமாக கொடுப்பது பண விரயம், அஷ்டலட்சுமி விரயம் எல்லாம் மாறும். அதாவது தனுசு ராசி நேயர்கள் உங்கள் இலக்குகள் குறித்து ஆழமாக சிந்திக்கும் மனநிலை எழும். சவால்களை எதிர்கொள்ள தேவையான தைரியமும் தன்னம்பிக்கையும் உண்டாகும். தவிர்க்க முடியாத அலைச்சல்கள் அல்லது பயணங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பயணங்களின் போது கவனத்துடன் இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். பணத்தை செலவு செய்யும் முறைகளில் மாற்றங்களை கொண்டு வேண்டியது அவசியம். இல்லை என்றால் சிக்கல்கள் ஏற்படலாம். அஷ்டம குருவின் தாக்கத்தால் பழைய கடன்கள், முதலீடுகள் அல்லது நிதி விவகாரங்கள் குறித்து கவனம் தேவை. சொத்து தொடர்பான முதலீடுகளில் அவசரம் வேண்டாம். திட்டமிடலுடன் செயல்படுவது நல்லது. குடும்ப உறுப்பினர்களின் தேவைக்கு முன்னுரிமை கொடுங்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் அக்கறையாக பேசுங்கள். காதல் அல்லது நெருங்கிய உறவுகளில் உணர்ச்சி பூர்வமான அழுத்தங்களுக்கு அடிப்படையில்லாமல் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. புதனின் வக்கர பெயர்ச்சியால் பேச்சு அல்லது எண்ணத்தில் தவறான புரிதல்கள் வரலாம். எனவே பேசும் பொழுது தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். குரு பகவானின் வக்கர நிலையால் ஏற்படும் தாக்கங்களை குறைக்க குருவுக்கு உகந்த வழிபாடுகளை செய்வது நல்லது. துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வது ஏற்படும்.
தடைகளிலிருந்து உங்களை பாதுகாக்கும் அமைதி மற்றும் மனத்தாங்கல்கள் தெளிவு பெற தியானம் செய்யலாம். வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிப்பது, பறவைகளுக்கு தண்ணீர் அளிப்பது நேர்மறை பலன்களை அதிகரிக்கும். அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்கள் வாழ்வை சும்மா வாழ்வது என்ற எண்ணத்தில் பார்க்க மாட்டார்கள். அவர்கள் வாழ்க்கையை ஒரு பெரிய ஆராய்ச்சி பயணம் என்று நினைப்பார்கள். ஒரு விஷயம் அவர்கள் மனதில் நுழைந்தாலே போதும், அதில் முழு ஆழமாய் சென்று விடுவார்கள். உலக புவியியல் முதல் மனித மனதின் ரகசியங்கள் வரை எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள வேண்டிய தீவிர ஆர்வம் இவர்களில் இருக்கும். இந்த ஆர்வம் இவர்களை சோம்பலாக இருக்க விடாது. அவர்கள் புது அனுபவங்களை தேடிக்கொண்டே இருப்பார்கள். இதுதான் அவர்களை மற்ற ராசிகளுடன் ஒப்பிடும்போது மிக வித்தியாசமாகவும் கண்களை கவரும் தன்மையாகவும் மாற்றுகிறது. மேலும் தனுசு ராசிக்காரர்கள் எப்போதும் சிரிப்புடன் லைட்டாக குளுமையாக இருப்பது போல தோன்றினாலும் அவர்களின் உள்ளே ஆழமான சிந்தனைகளும் நிழலாக படரும் மன அழுத்தங்களும் இருக்கும். ஆனால் அவர்கள் யாரிடமும் அதை பகிர மாட்டார்கள். மற்றவர்கள் மனக்கசப்பு வெளிப்படுத்துவார்கள். ஆனால் தனுசு ராசிக்காரர்கள் தங்களின் வலியை சிரிப்பு மூலம் மறைக்க முயல்வார்கள். அது ஒரு பலம். ஆனால் அதுவே அவர்களின் பலவீனமும். அவர்களின் சிரிப்பு சந்தோஷத்திற்கும் பாதுகாப்பிற்கும் வழிவகுக்கும் ஒரு கவசமாக இருக்கும். மேலும் எத்தனை மோசமான சூழ்நிலைகளிலும் இவர்களை எளிதில் முறிக்க முடியாது. தைரியம் என்பது இவர்களுக்கு வெளிப்படையாக தெரியும் குணமல்ல, அது அவர்களின் நரம்புகளில் ஓடும் சக்தி. சோதனை வந்தால் அது அவர்களை பயமுறுத்துவதில்லை. அதற்கு பதிலாக இதை நான் வெல்ல முடியும் என்ற மன உறுதி அதிகரிக்கும். வேலை, உறவு, பொருளாதாரம், வாழ்க்கை எந்த இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளையும் இவர்களை ஓட வைக்கும் சக்தி எதுவும் இல்லை. அவர்கள் சவால்களை தவிர்க்க மாட்டார்கள், அதைத்தான் வெற்றியாக மாற்றுவார்கள். மேலும் ஒரு தனுசு ராசிக்காரரின் மனதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு பெருங்கடலை அளவிட வேண்டும். அவர்கள் மிகவும் ஆழமானவர்கள். பலர் இவர்களை லைட்டாகவும் சந்தோஷமாகவும் உவி எடுக்கும் மனிதர்களாகவே நினைக்கிறார்கள். ஆனால் அவர்களின் உள்ளத்தில் இருக்கும் எண்ணங்கள் மிகப்பெரியவை. சில நேரங்களில் தத்துவம், சில நேரங்களில் கலை, சில நேரங்களில் வாழ்க்கை மதிப்புகள், சில நேரங்களில் பிரபஞ்சம் பற்றிய சிந்தனைகள். அவர்களை யாராவது ஆழமாக புரிந்து கொண்டால் அவர்கள் அந்த மனிதனை நீங்கள் வாழ்க்கையில் உள்ள இடத்தில் உயர்ந்த நிலையில் வைத்துக் கொள்வார்கள். தனுசு ராசிக்காரர்கள் ஒருவருக்கொருவர் உதவ முடியும் என்றால் அவர்கள் செய்யும் உதவி சிறிய அளவில் இருக்காது. எந்த மனிதனின் பிரச்சனை கேட்டாலும் அதற்கான சரியான வழியை காட்ட முயல்வார்கள். அவர்களின் மனிதனாவது பெரிய ஓர் கருணை களஞ்சியம். யாராவது கஷ்டப்படுவது இவர்களுக்கு சகிக்க முடியாது. பணத்தில் உதவினாலும் அறிவுரையில் உதவினாலும் நேரத்தை ஒதுக்கினாலும் அவர்கள் முழு மனதுடன் செய்வார்கள். ஆனால் தவறு என்னவென்றால் இந்த உதவியை ஏமாற்றும் மனிதர்களும் இருக்க முடியும். அதனால் சில நேரங்களில் இவர்களுக்கு காயங்கள் வரும். ஒரு யோசனை, ஒரு திட்டம், ஒரு கனவு எதுவாக இருந்தாலும் தனுசு ராசிக்காரர்கள் அதை முற்றிலும் புதிய கோணத்தில் பார்த்து விடுவார்கள். அவர்கள் வழக்கமான சிந்தனை முறையில் ஒருபோதும் திருப்தி அடைவதில்லை. சமுதாயம் இதுதான் வழி என்று சொன்னாலும் இவர்களின் மனம் இதற்கு இன்னொரு வழியும் இருக்கிறது என்று உறுதி கூறும். இவர்களுக்கு படைப்பாற்றல் என்பது வேலைக்கான திறமை மட்டுமல்ல, அது அவர்களின் வாழ்வின் மூக்கு நுனியில் இருக்கும் சிந்தனை விதை. அந்த விதைதான் அவர்களை வெற்றியாளர்களாக மாற்றுகிறது. தனுசு ராசிக்காரர்கள் ஒரே இடத்தில் இருப்பது இவர்களுக்கு சிறைப்பிடிக்கிறது போல தோன்றும். பயணம் இவர்களுக்கு பொழுதுபோக்கு அல்ல, அது அவர்களின் சோகத்தை போக்கும் மருந்து. புதிய இடங்கள், புதிய உணவுகள், புதிய மக்கள், புதிய கலாச்சாரம் இவையெல்லாம் இவர்களுக்கு உயிர் ஊட்டும் சக்தியாகவே இருக்கும். மாற்றம் இல்லாத சூழல் இவர்களை மெதுவாக சோர்வடைய செய்யும். அதனால்தான் அவர்களின் வாழ்க்கையில் எப்போதும் மாற்றமோ பயணமோ சாகசமோ இருக்கும். ஏனென்றால் இவர்கள் வாழ்வதை நாளைக்கு இன்று என்ன நடக்கிறது என்பதை விட நாளை எப்படி இருக்க வேண்டும் என்று அதிகம் யோசிப்பார்கள். அவர்களின் சிந்தனை முழுவதும் எதிர்காலத்தை நோக்கி செல்லும். அதனால் அவர்கள் முன்னேற்றம், மேம்பாடு, புதிய திட்டங்கள், புதிய வாய்ப்புகள், பெரிதாக வளர்வதற்கு ஏற்ற பாதைகள் இவற்றை நாள் முழுவதும் மனதில் வைத்துக் கொள்வார்கள். இந்த எதிர்கால கண்ணோட்டமே இவர்களை மற்றவர்களை விட பல வருடங்கள் முன்னே வைத்து காட்டும். குறிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் அவர்கள் அதை வாழ்க்கையின் ஒரு அத்தியாயமாகவே பார்க்கிறார்கள், முடிவாக அல்ல. மற்றவர்கள் சோர்வடையும் சூழ்நிலைகளிலும் இவர்கள் மனதில் ஒரு தெரியாத காந்த சக்தி செயல்படும். இது ஒரு சோதனைதான், வாழ்க்கை இன்னும் பெரிய பரிசை காத்திருக்கிறது என்ற நம்பிக்கை. அதனால்தான் பல தனுசு ராசிக்காரர்கள் கடைசி நிமிடத்தில் மிகப்பெரிய மாற்றங்களையும் அதிர்ஷ்ட திருப்பங்களையும் அனுபவிப்பார்கள். மன வலிமை இவர்களுக்கு வெற்றிக்கு செல்லும் ஒரு மறைமுக சக்தி. ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் ஒரே நிலைமையில் வாழ மாட்டார்கள். அவர்களுக்கு வாழ்க்கை எப்போதும் முன்னே செல்லும் ஒரு நதி போல. அந்த நதி ஒருபோதும் நின்று விடாது. இவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் புதிய கற்றல்கள், பல மாற்றங்கள், வளர்ச்சி தரும் அனுபவங்கள், சுய முன்னேற்ற முயற்சிகள், வட்டத்தை உடைக்கும் முடிவுகள் இவை தொடர்ந்தும் வந்து கொண்டே இருக்கும். நிலை நிற்கும் வாழ்க்கை இவர்களுக்கு சுமையாக இருக்கும். அதே போல மாற்றத்துடனும் முன்னேற்றத்துடனும் தான் அவர்கள் திகழ்வார்கள். தனுசு ராசிக்காரர்கள் யாரை ஒன்றும் அதிகமாக நேசித்து விட்டால் அவர்கள் அந்த உறவுக்காக தங்களுடைய நேரம், அக்கறை, மனம் எல்லாவற்றையும் கொடுத்து விடுவார்கள். அவர்களின் அன்பு மிகவும் தூய்மையானது. ஆனால் அவர்களுக்கு ஒரு சிறிய பயம் இருக்கும், தங்களை யாராவது மதிக்காமல் இழப்பார்களோ என்பது. அதனால் அவர்கள் அன்பு ஆழமானாலும் அதை வெளிப்படுத்தும் போது சிறு தயக்கம் இருக்கும். ஆனால் யாராவது அவர்களின் மனதை உண்மையாக புரிந்து கொண்டால் அவர்கள் அந்த மனிதனை தங்கள் வாழ்க்கையின் மிக ஆழமான இடத்தில் வைத்துக் கொள்வார்கள். ஏனென்றால் இவர்கள் கனவுகள் சாதாரணம் அல்ல. சிறிய சிறிய விருப்பங்களை கூட பெரியதாக யோசிப்பார்கள். ஒரு புதிய வியாபாரம், ஒரு புதிய தொழில், வெளிநாட்டில் வாழ்வு, ஆழமான அறிவு, பெரிய வெற்றி, ஏதோ ஒரு அற்புதமான விஷயம் இவர்களின் கனவில் இருக்கும். அவர்களின் மனம் உலகத்தை பிடிக்க நினைக்கும் மனம் போன்றது. இவர்களின் கனவுகளை கட்டுப்படுத்துவது என்பது வானத்தை ஒரு கயிற்றில் கட்டும் முயற்சி போல். அவர்கள் பறக்கவே பிறந்தவர்கள், பூமியில் கட்டுப்படுத்தி நிறுத்த முடியாது. தனுசு ராசிக்காரர்கள் நீண்ட நாட்கள் கோபத்தில் இருக்க மாட்டார்கள். அவர்களுடைய மனம் கோபத்தை தாங்கி இருக்க முடியாத அளவிற்கு சுத்தமானது. யாராவது தவறு செய்தாலும் காலத்துடன் அது அவர்களிடம் ஒரு சிறு நிழலாகவே இருக்கும். ஆழமான வெறுப்பாக ஒருபோதும் மாறாது. இவர் மன்னிப்பு கொடுப்பது ஒரு பலவீனம் அல்ல, அது அவர்களின் உயர்ந்த மனதின் வடிவம். ஆனால் இந்த நல்ல மனதை கலர் தவறாக பயன்படுத்துவார்கள். அதனால் தனுசு ராசிக்காரர்கள் சில நேரங்களில் துயரப்படும். தனுசு ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கும் போது அவர்களுடைய மூளை ஒரு ராக்கெட் வேகத்தில் இயங்கும்.
மற்றவர்கள் யோசித்த பிறகு ஆரம்பிக்கும் விஷயத்தை இவர்கள் ஏற்கனவே முடிவுக்கு கொண்டு சென்று விடுவார்கள். ஒரு பிரச்சனை வந்தாலும் அதற்கான மூன்று நான்கு தீர்வுகள் இவர்களிடம் ஒரு நிமிடத்தில் வந்து நிற்கும். இவர்களின் சிந்தனை வேகம் அதிரடியாகவும் கூர்மையாகவும் இருக்கும். அதனால் அவர்கள் நல்ல திட்டமிட்டு வருபவர்களாகவும் எதிர்காலத்தை முன்கூட்டியே உணரும் திறன் உடையவர்களாகவும் திகழ்கிறார்கள். ஏனென்றால் ஒரு தனுசு ராசிக்காரர் ஒரு அறைக்குள் வந்தாலே அந்த இடத்தின் வைப் மாறிவிடும். இவர்களுக்கு இயற்கையான காந்தம் போல ஒரு ஆற்றல் இருக்கும். அது நகைச்சுவை, ஆழமான சிந்தனை, சுதந்திரம், லைட்டான புரிதல், நேர்மை போன்றவற்றின் கலவையாகும். இவர்களுடன் இருக்கும் போது மனிதர்கள் தங்கள் சுமைகளை மறைக்கிறார்கள். இதுதான் இவர்களை எல்லோராலும் விரும்பப்பட காரணம். மேலும் இவர்கள் பேசும் வார்த்தைகள் திருப்பமோ சுற்றமோ இல்லாமல் நேரில் இருக்கும். உண்மை எப்போதும் இவர்களின் வாயில் வரும். இது சிலருக்கு அதிர்ச்சியாக இருக்கும். ஆனால் நம்பிக்கைக்குரிய உறவுகளில் இது மிகப்பெரிய பலமாக இருக்கும். அவர்களிடம் போலித்தனம் இல்லை. அவர்கள் நடக்கும் பாதை நேரானது, சுழலுடன் வளைவுகள் கொண்டது அல்ல. ஏனென்றால் இவர்கள் மனதில் ஒரு குழந்தை எப்போதும் உயிரோடு இருக்கும். ஒரு சின்ன சிரிப்பு, ஒரு சின்ன ஜோக், ஒரு அழகான மாலை, சூரிய அஸ்தமனம் இவற்றில் கூட இவர்களுக்கு பெரும் சந்தோஷம் கிடைக்கும். இதனால் இவர்களுடன் இருக்கும் போது மற்றவர்களுக்கு வாழ்வின் அழகு அதிகமாக தெரியும். இவர்களின் வாழ்க்கை நோக்கு மிகவும் எளிமையானது. நாளை பற்றி கவலைப்படாதீர்கள், இன்று என்ன கொடுக்கிறது என்பதை ரசியுங்கள். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய தத்துவ பார்வையில் பார்க்கிறார்கள். வாழ்க்கை பழிவாங்குவதில்லை, நான் எப்படி இருக்கிறோமோ அதைத்தான் திருப்பி தருகிறது என்ற அவர்களின் அடிப்படை நம்பிக்கை அவர்களை எப்போதும் சமநிலையில் வைத்துக் கொள்கிறது. தவறு செய்பவரை அவர்கள் நேரடியாக மன்னிக்கவில்லை என்றாலும் காலத்துடன் அந்த கோபம் கரைந்து போகும். அவர்கள் மனதின் அடியில் எப்போதும் ஒரு வாக்கியம் இருக்கும், நல்ல மனம் வைக்கிறவன் வாழ்க்கையில் தோல்வியடைய முடியாது. இதுதான் அவர்களுடைய மறக்க முடியாத வாழ்க்கை தத்துவம். ஒரு தனுசு ராசிக்காரரை சந்தித்தால் அவர்களின் சிரிப்பே முதலில் மனதை கவரும். அதில் உள்ள உண்மையும் நேர்மையும் குழந்தைத்தனமும் மற்றவர்களின் மனதை எளிதில் உருக்கும். இவர்களுடன் பேசும் போது அந்த உரையாடல் நின்றுவிடவே முடியாது. சிரிப்பு, உண்மை, தாராளத்தனம், ஆழமான சிந்தனை இவையெல்லாம் சேர்ந்து அவர்கள் ஒரு காந்த மனிதராய் மாறிவிடுவார்கள். எந்த குழுமத்திலும் இவர்களே கண்கள் விழும் மனிதர்கள். மேலும் இவர்கள் எந்த விஷயத்திலும் தங்களுடைய சுயாதீனத்தை கடைசி வரை காப்பாற்றுவார்கள். வாழ்க்கையின் எந்த முடிவாக இருந்தாலும் வேலை, உறவு, கனவு, பயணம், வளர்ச்சி அவற்றை அவர்கள் தாங்களே தீர்மானிக்க விரும்புவார்கள். யாராவது அவர்களின் வாழ்க்கையை கட்டுப்படுத்த தொடங்கினால் அவர்கள் அந்த உறவிலிருந்து மெதுவாக விலகி விடுவார்கள். இவர்களுக்கு சுதந்திரம் என்பது விருப்பமல்ல, அது அவர்களின் மூச்சு. மேலும் ஒரு தனுசு ராசிக்காரரை ஏமாற்ற முயற்சிப்பது மிகவும் கடினம். அவர்கள் ஒரு மனிதரின் பேச்சையும் பார்வைகளையும் உடல் நடக்கத்தையும் வார்த்தைகளின் பின்னாடி இருக்கும் உண்மைகளையும் விரைவாக புரிந்து கொள்கிறார்கள். இந்த உளவியல் திறன் அவர்களுக்கு பிறவி குணமாகத்தான் இருக்கிறது. இதுதான் அவர்கள் தவறான மனிதர்களை விரைவில் கண்டுபிடிக்க உதவுகிறது. ஆனால் சில நேரங்களில் அவர்கள் நல்ல மனம் காரணமாக அந்த உண்மைகளை புறக்கணிக்கிறார்கள். பெரிதாக யோசிப்பது இவர்களின் ராசி சின்னமே. அதனால் அவர்கள் உருவாக்கும் திட்டங்கள் சிறியவையாக இருக்காது. வியாபாரம் செய்ய நினைத்தால் அதை ஒரு பெரிய பிராண்டாக மாற்றுவார்கள். வேலைக்கு சென்றாலும் மேலாளர் இடத்திற்கு உயர்வது இவர்களுக்கு எதிர்பார்க்கும் விஷயம் இல்லை. அது இயல்பாகவே வரும். இவர்களுக்கு உள்ள பெரிய கனவும் சிந்தனையும் அவர்களை சாதாரண வாழ்க்கைக்கு ஏற்ற மனிதர்களாக இருக்கக்கூடாது. அவர்கள் உயரமே நோக்கி செல்வார்கள். தனுசு ராசிக்காரர்களின் அன்பு மிகவும் ஆழமானது. அவர்கள் ஒருவரை காதலித்து விட்டால் அந்த மனிதன் வாழ்க்கையில் உயர வேண்டும் என்பதற்காக எல்லா ஆதரவையும் தருவார்கள். அவர்களின் பார்வையில் காதல் என்பது சொந்தம் வைத்துக் கொள்வதல்ல, அது அந்த மனிதனின் கனவுகளின் பக்கம் ஓடிப்போகும் ஒரு சக்தி. ஆனால் அவர்கள் அன்பு கொடுக்கும் வேகத்தைப் போல மனம் உடையும் போது அவர்கள் உண்மையாகவே பெரிதாக உடைந்து விடுவார்கள். இந்த ராசிக்காரர்கள் எந்த முயற்சிகளையும் தவிர்க்க மாட்டார்கள். தோல்வி வந்தாலும் அவர்கள் மனம் சோர்வதில்லை. அவர்கள் அதை ஒரு முக்கியமான பாடமாக நினைப்பார்கள். இந்த குணம்தான் அவர்களை நீண்ட கால இடைவெளிக்கு தள்ளுகிறது. பலருக்கு ஒரு தோல்வி போதும் பின்னால் நின்றுவிட. ஆனால் தனுசு ராசிக்காரர்கள் தோல்வியில் இருந்த மிகப்பெரிய வெற்றி பாதையை கண்டுபிடிப்பார்கள். அது மட்டுமில்லாமல் இவர்கள் சிரித்து கொண்டே இருந்தாலும் மனதில் சில ஆழமான காயங்கள் இருக்கும். அந்த காயங்களை யாரிடமும் பகிர மாட்டார்கள். அவர்களை தங்களை தாங்களே குணப்படுத்திக் கொள்வார்கள். உலகம் இவர்களை கவலை இல்லாதவர்கள் என்று நினைத்தாலும் உள்ளுக்குள் அவர்கள் பல இரவுகள் மன அழுத்தத்துடன் போராடுவார்கள். ஆனால் அந்த போராட்டம் கூட அவர்களை இன்னும் வலிமையாக்கும். மேலும் நம்பிக்கை இவர்களுக்கு பொதுவான சொல் அல்ல, அது ஒரு உறவின் அடிப்படை கல்லு. ஒருவர் மீது நம்பிக்கை வைத்தால் அவர்கள் அந்த உறவை ஆழமாக பிடித்து கொள்வார்கள். ஆனால் யாராவது அவர்கள் நம்பிக்கையை துரோகம் மிகவும் கடினம். அவர்கள் மன்னிப்பார்கள், ஆனால் முன்னாள் உணர்வு மீண்டும் வராது. பல தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தாமதமாக வெற்றி பெறுவார்கள். ஆரம்பத்தில் சில தடைகள், சில குழப்பங்கள், சில திசை மாறல்கள் இருக்கும். ஆனால் அவர்கள் முப்பது வயதுக்கு பின் பெரும்பாலான நேரங்களில் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி ஆரம்பிக்கும். மேலும் இந்த ராசிக்காரர்களின் வெற்றி நெருப்பு போல தாமதமாக எரியும், ஆனால் எரிந்தால் உலகம் ஒளிரும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களின் சிந்தனை உலகம் சாதாரண மனிதர்களின் சிந்தனைக்கு எட்டாத உயரத்தில் பறக்கும். இவர்கள் யோசிப்பது பொருளாதார விஷயங்களை மட்டுமல்ல, உயிரின் அர்த்தம், வாழ்க்கை நோக்கம், எதை செய்து நான் முழுமையாக உணர்வேன் போன்ற தத்துவ ஆழங்களை தொட்டுச் செல்லும். அவர்கள் உள்ளத்தில் எப்போதும் ஒரு ஒளி எரிகிறது. அது புதிய உண்மையை கண்டுபிடிக்க உதவும். மற்றவர்கள் சிந்திக்காத கோணத்தில் சிந்தித்து உலகை புதிதாக காணச் செய்வார்கள். தனுசுக்காரர்களின் மூளை ஒரு திறந்த வானம் போன்றது. அந்த வானத்தில் எல்லை இல்லை. தனுசு ராசிக்காரர்கள் சுதந்திரத்தை தங்களுடைய உயிரோடு சமமாக கருதுவார்கள். ஒருவரும் அவர்களை கட்டுப்படுத்த முயன்றால் அது அவர்களுக்கு மிகப்பெரிய சுமையாக மாறும். அவர்கள் முடிவுகளை எடுக்க வேண்டும், தங்கள் பாதையை தேர்வு செய்ய வேண்டும், தங்கள் கனவுகளை தனிப்பட்ட முறையில் சாதிக்க வேண்டும். இதனால் அவர்கள் மிக துணிச்சலான மனிதர்களாக உருவாகிறார்கள். சுதந்திரம் கிடைத்தாலோ அவர்களின் திறமை மிக அதிகமாக வெளிப்படும். எதையும் தங்களின் தனி வழியில் தனிப்பாணியில் செய்து காட்டுவார்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் பொய் பேசுவதில் திறமைசாலிகள் அல்ல.
ஏனென்றால் அவர்கள் மனமும் நாவும் ஒரே நேர்கோட்டில் இயங்கும். எதை உணர்கிறார்களோ அதை தாராளமாக சொல்வார்கள். சில நேரங்களில் அவர்கள் சொல்லும் உண்மை மற்றவர்களின் மனதை காயப்படுத்தலாம். ஆனால் அவர்கள் நோக்கம் காயம் செய்ய அல்ல, வெளிநடத்தும் ஒளி காட்டுவதுமே. இவர்களை நெருங்கி அடைந்தவர்கள் இந்த நேர்மையே அவர்களின் மிகப்பெரிய பலம் என்பதை உணர்வார்கள். மேலும் இந்த ராசிக்காரர்கள் ஒரு இடத்தில் நீண்ட நேரம் அமைதியாக இருக்க முடியாது. அவர்கள் உள்ளே எப்போதும் ஓர் அலை. அந்த அலை சாகசம் செய்ய அழைக்கும். உலகத்தை பார்க்க சொல்வது, புதிதாக ஒன்றை கற்க தூண்டுவது போல இருக்கும். இவர்களின் ஆற்றல் அதிகம் என்பதால் எதையும் மிக வேகமாக சாதிக்க முடியும். வாழ்க்கை முழுவதும் ஒரு இயக்கம். வீட்டில் இருந்தாலும் அலுவலகத்தில் இருந்தாலும் they are always in action. அன்பு என்றால் தனுசுக்கு நெஞ்சை நிரப்பும் ஓர் உணர்வு. யாரையாவது உண்மையாக நேசித்தால் எல்லாவற்றையும் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். அவர்களின் அன்பு சிறிய சுரங்கம் போன்றதல்ல, அது பெரிதாக விரிந்து அந்த மனிதனை தன் பேனலில் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளும் அளவுக்கு ஆழமானது. ஆனால் ஒருவர் அவர்களின் நம்பிக்கையை உடைத்துவிட்டால் அந்த உறவு ஒரே அடியில் முடிவுக்கு வரும். தனுசின் அன்பு நதியைப் போல ஊறும். ஆனால் அதே நேரத்தில் அது பெருக்கெடுத்து ஓடியே விடும் சக்திகளையும் உடையது. ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் எந்த இடத்திற்கு சென்றாலும் அதிர்ஷ்டம் அவர்களை கண்டுபிடித்து வந்து சேர்கிறது. ஏனென்றால் இவர்களின் மனம் நம்பிக்கையால் நிரம்பி உள்ளது. நான் சாதிப்பேன் என்ற நம்பிக்கையே இவர்களின் பலம். இந்த நம்பிக்கை அவர்களுக்கு நேர்மறை ஆற்றலை ஈர்க்கிறது. வேலை, தொழில், பணம், பயணம், ஈவன் குறுக்கிடும் சூழ்நிலைகளிலும் அவர்கள் சிரித்த முகத்தோடு முன்னே செல்வார்கள். இதுவே அவர்களுடைய அதிர்ஷ்டத்தின் ரகசிய குறியீடு. ஏனென்றால் அவர்கள் ஒரு நேரத்தில் சிரிப்பும் சலசலப்பும் நகைச்சுவையும் நிறைந்தவர்கள் போல தெரிந்தாலும் உள்ளுக்குள் மிகவும் ஆன்மீகமானவர்கள். தனுசின் ஆன்ம திசை அவர்களை வாழ்க்கையின் சிக்கலிலும் திசை குலையாமல் வைக்கிறது. யாரும் பார்க்காத நேரங்களில் தங்கள் மனதோடு பேசுவார்கள். வாழ்க்கை பாதையை மதிப்பீடு செய்வார்கள். தங்கள் பிழைகளை திருத்திக் கொள்வார்கள். அதனால்தான் தனுசு ராசிக்காரர்கள் எப்போதும் மாறிக்கொண்டே இருப்பார்கள் நல்ல திசையில். அதேபோல் இவர்கள் வேலைக்கு சென்றால் இவர்களின் வளர்ச்சி வேகமாக இருக்கும். காரணம், அவர்கள் ஆற்றல், அறிவு, கற்பனை, தீர்மானம், நேர்மறை எண்ணம் அனைத்தும் சேர்ந்து மிகப்பெரிய சக்தியாக மாறும். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.